Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தில் பாவம் ஒன்றை செய்திட்ட பொழுது சொர்க்கத்திலிருந்து உலகத்திற்கு அனுப்பப்பட்டார்கள். உலகில் அவர்கள் எல்லா நேரங்களிலும் அழுது பிரலாபித்து பாவ மன்னிப்பு கேட்டு வந்தார்கள். ஒரு தடவை வானத்தின் பக்கம் தலையை உயர்த்தி, யா அல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் என்னை மன்னிக்கும்படி உன்னிடம் வேண்டுகிறேன் என்று Dua செய்தார்கள். அப்பொழுது அல்லாஹு தாலா, முஹம்மது என்பவர் யார் என கேட்டான். அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யா அல்லாஹ், உன்னுடைய திருப்பெயர் பரிசுத்தம் அடைந்து விட்டது. நீ என்னை படைத்த பொழுது உன்னுடைய அர்ஷின் பக்கம் நோக்கினேன். லா இலாஹ இல்லல்லா முஹம்மதுர் ரசூலுல்லா என்று எழுதப்பட்டிருப்பதை கண்டேன். எனவே எவருடைய பெயரை உன்னுடைய பெயருடன் இணைத்து நீ எழுதியுள்ளாயோ அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட மகத்தான அந்தஸ்து உடையவர் உன்னிடத்தில் யாரும் இருக்க முடியாது என்பதை அறிந்து கொண்டேன் என்று கூறினார்கள். அப்பொழுது அல்லாஹு தாலா, ஆதாமே, அவர்தான் உன்னுடைய சந்ததியிலிருந்து தோன்றுகின்ற இறுதி நபி ஆவார். அவர் இல்லையானால் உம்மை படைத்திருக்க மாட்டேன் என்று பதிலளித்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நேரத்தில் என்னென்ன துஆக்களை கேட்டார்கள், எவ்விதமாக அழுது புலம்பினார்கள் என்பது பற்றி பல ஹதீஸ்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அவ்வாறிருக்க அரசர்களுக்கெல்லாம் பேர் அரசனாகிய அகில உலகிற்கும் உணவளிப்பவனாகிய அல்லாஹுடைய கோபம் ஏற்பட்டிருக்கிறது. அதுவும் யாரின் மீது? எந்த மனிதனுக்கு மலக்குகளை சஜதா செய்ய வைத்து தனக்கு நெருக்கமானவராக ஆக்கி கொண்டானோ அத்தகைய மனிதரின் மீது. ஒரு மனிதர் எவ்வளவு நெருக்கமானவராக இருக்கிறாரோ அந்த அளவுக்கு அவர் மீது கோபத்தின் பிரதிபலிப்பு ஏற்படத்தான் செய்யும். ஆனால் அவர் அற்பமானவராக இருக்கக்கூடாது. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோ மிகப்பெரிய நபியாக இருந்தார்கள்.